நவராத்திரி முதல் நாளிலிருந்து நமது நாட்டில் GST சேமிப்பு விழா மிக சிறப்பாக தொடங்க இருக்கிறது. இந்த பண்டிகை காலத்தில் அனைவருக்கும் இனிப்பு உண்டாகும். பல ஆண்டுகளாக நீங்கள் அனைவரும் பல்வேறு வரி சிக்கல்களில் சிக்கிக் கொண்டிருந்தீர்கள். Auto entry tax, sales tax, excise, service tax ஆகியவை நம் நாட்டில் இருந்தன. நீங்கள் எங்களுக்கு 2014இல் வாய்ப்பு அளித்த போது ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ் என்ற கனவு நனவாகியது. நாட்டின் தற்போதைய தேவைகள் மற்றும் எதிர்கால கனவுகளை கருத்தில் கொண்டு GSTயின் இந்த புதிய சீர்திருத்தங்கள் அமல்படுத்தப்படுகின்றன. புதிய வடிவத்தில் வெறும் 5% மற்றும் 18% என்ற இரண்டு வரி நிலைகளே இருக்கும். பல பொருட்கள் மற்றும் பல சேவைகள் அல்லது வரி விலக்கு பெறும் அல்லது வெறும் 5% வரி மட்டும் செலுத்த வேண்டியிருக்கும். முன்பு 12% வரி விதிக்கப்பட்டிருந்த பொருட்கள், இதில் 99% பொருட்கள் உள்ளன. இப்போது அவை 5% வரி வரம்புக்குள் வந்துவிட்டன. இந்த சீர்திருத்தங்கள் இந்தியாவின் வளர்ச்சி கதையை வேகப்படுத்தும் மற்றும் ஒவ்வொரு மாநிலத்தையும் வளர்ச்சி போட்டியில் சமமான பங்காளியாக மாற்றும்.